Welcome to Jeni Crime Cuts. April 7, 2024, Rampur, Uttar Pradesh. இன்னைக்கு பிறந்த குழந்தையில இருந்து வயசானவங்க வர ஒவ்வொருத்தருக்கும் ஏதோ ஒரு விதத்துல பிரச்சனை வந்துட்டு தான் இருக்குது. இப்ப நாம பார்க்க போற இந்த கேஸ்ல 3 வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண் குழந்தை யாரும் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு கொடூரமா இறந்து போயிருக்காங்க. அப்படி அந்த குழந்தைக்கு என்ன நடந்தது, எதுக்காக கொலை செய்யப்பட்டாங்க? யூபி மக்கள் உட்பட அந்த பகுதி போலீஸ் எல்லாராலையும் பரபரப்பா பேசப்பட்டு கடுமையான கொந்தளிப்பை ஏற்படுத்தின இந்த கேஸ்ல நடந்த உச்சகட்ட கோர சம்பவத்தை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யூபி பிலாஸ்பூர் கோட்வாலி பகுதியில இருக்கிற தௌனி ஹசன்பூர் கிராமத்தை சேர்ந்த டேனிஸ் அலி ரபிகான் தம்பதியோட செல்ல பொண்ணு தான் 3 வயசான அனேஜா நூர். குழந்தைங்களுக்கு அழகே அவங்க பண்ற சுட்டித்தனம் தான். அதே சுட்டித்தனத்தோட பார்க்க அழகா இருக்கிற இந்த குழந்தை 2024 ஏப்ரல் 7ஆம் தேதி காலையில தன்னோட அம்மா கிட்ட எனக்கு ஸ்வீட்டா ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கு, சோ நான் கடைக்கு போய் ஏதாவது வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்கா. ஆரம்பத்துல அந்த குழந்தையோட அம்மா தனியா எங்கேயும் போக கூடாதுன்னு சொன்னாலும் பிடிவாதமா எனக்கு ஸ்வீட் வேணும்னு கேட்டு அடம் பிடிச்சிட்டே இருந்ததுனால ரபிகான் தன்னோட குழந்தை கையில காசை கொடுத்து பக்கத்துல இருக்கிற கடைக்கு போய் உனக்கு பிடிச்சதை வாங்கி சாப்பிடுன்னு சொல்லி தனியா அனுப்பி விட்டுருக்காங்க. சரியா காலையில 10 மணிக்கு தன்னோட வீட்டை விட்டு வெளியில கிளம்புன அனேஜா ரிட்டன் வீட்டுக்கு வரல. இப்போ மணி 10:30 ஆகுது, 11 ஆகுது. ஆனா இன்னும் அந்த குழந்தை வீட்டுக்கு வந்த மாதிரி தெரியல. காணாம போனது 3 வயசு சின்ன குழந்தை அப்படிங்கறனால அந்த வீட்டுல இருந்த அனேஜாவோட பேரண்ட்ஸ் தான் பொண்ணை தேடி கடைக்கு போறாங்க. ஆனா கடைக்காரங்க அந்த குழந்தை இங்க வரவே இல்லைன்னு சொன்னதை கேட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம பதற்றமாகறாங்க. இப்போ ரபிகான் என்ன நினைக்கிறாங்கன்னா, இன்னைக்கு சண்டே, சோ இந்த ஏரியால இருக்கிற எல்லா சின்ன பசங்களுக்கும் ஹாலிடே விட்டுருப்பாங்க. சோ அனேஜா யாராவது விளையாடுறத பார்த்து அவங்க கூடவே போயிட்டா போலன்னு நினைச்சிருக்காங்க. இந்த டைம்ல அனேஜாவோட அம்மா அப்பா 2 பேரும் சேர்ந்து அந்த ஏரியால குழந்தைங்க அடிக்கடி விளையாடுற எல்லா இடத்துலயும் தான் பொண்ணை தேடி பாக்குறாங்க. இது மட்டும் இல்லாம பாக்குற எல்லார்கிட்டையும் என் பொண்ணு எங்க போனான்னு பாத்தீங்களான்னு விசாரிச்சுக்கிட்டே போறாங்க. இவங்க தேடுறத பார்த்து அந்த கிராம மக்கள் எல்லாரும் அந்த சின்ன பொண்ணை தான் வீட்டு பொண்ணா நினைச்சு தேடுறாங்க. ஆனா நேரம் தான் போயிட்டே இருந்ததே தவிர அனேஜாவை பத்தி எந்த டீட்டெயிலும் கிடைக்கல.
ஸோ இதுக்கு மேலேயும் டைம் வேஸ்ட் பண்றது பொண்ணோட உயிருக்கு ஆபத்துன்னு நினைச்ச அந்த பேரண்ட்ஸ் சரியா மதியம் 1 மணிக்கு பக்கத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கடைக்கு போன தன்னோட பொண்ணு மிஸ்ஸிங்னு ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க. கம்ப்ளைண்ட் வாங்கின அடுத்த செகண்டே இந்த கேஸோட தீவிரத்தை புரிஞ்சுக்கிட்ட போலீஸ் அனேஜா காணாம போன அந்த இடத்துக்கு வந்து ஒவ்வொரு இடமா தேடி இருக்காங்க. சொல்ல போனா அந்த பகுதியில இருக்கிற எல்லார் வீட்டுக்கும் போய் அங்க இருக்கிற ஸ்லாப், கபோர்டு இப்படின்னு ஒரு இடம் கூட விடாம எல்லா இடத்துலயும் தேடி இருக்காங்க. ஆனா போலீஸ் என்னதான் தேடுதல் வேட்டையை நடத்தினாலும் காணாம போன அனேஜாவை கண்டுபிடிக்க முடியல. அந்த நாள் இரவு ஃபுல்லா பாதிக்கப்பட்ட பேரண்ட்ஸோட மனநிலை எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு கூட பார்க்க முடியல. இப்போ அடுத்த நாள் காலையில விடிய ஆரம்பிக்குது. ஆனா இன்னும் எந்த ஒரு தகவலும் இல்ல. இந்த சூழ்நிலையில தான் யாரும் எதிர்பார்க்காத ஒரு பயங்கரமான விஷயம் அந்த ஏரியா மக்களுக்கும் அங்க இருக்கிற போலீஸ்க்கும் தெரிய வருது. சரியா ஏப்ரல் 9ஆம் தேதி காலையில 9:15க்கு அந்த ஏரியால இருக்கிற காலி இடத்துக்கு சீமா அப்படிங்கிற ஒரு லேடி குப்பையை கொட்ட வந்திருக்காங்க. அப்படி வந்த அவங்க குப்பையை கொட்டிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல இருந்த ஒரு ஸ்ட்ரேஞ்சான விஷயத்த பாக்குறாங்க. அதாவது அந்த குறிப்பிட்ட இடத்துல ஒரு சாக்கு மூட்டை இருந்திருக்கு. அந்த சாக்கு மூட்டைய ஈக்கள் மொச்சிட்டு இருந்திருக்கு. இதை கவனிச்ச சீமா எதுக்காக ஈக்கள் சம்பந்தமே இல்லாம இந்த சாக்கு மூட்டைய சுத்தணும் அப்படின்னா அந்த சாக்கு மூட்டைக்குள்ள ஏதோ ஒரு மர்மம் இருக்குதுன்னு யோசிச்ச அடுத்த செகண்டே அந்த மூட்டைய கூட ஓபன் பண்ணாம வேக வேகமா ஓடி போய் அனேஜாவோட பேரண்ட்ஸ் கிட்ட குப்பைய கொட்ட போன இடத்துல சந்தேகப்படுற மாதிரி ஒரு சாக்கு மூட்டை ஓபன்ல இருந்ததுன்னு சொன்ன அடுத்த செகண்டே அந்த பேரண்ட்ஸ் உட்பட கிராம மக்கள் எல்லாரும் சேர்ந்து சாக்கு மூட்டை இருக்கிற அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அங்க போனதுக்கு அப்புறம் அவங்களோட மனசுல பயம் அதிகமாகுது. மனச தைரியப்படுத்திக்கிட்டு அந்த மூட்டைக்குள்ள என்ன இருக்குதுன்னு பார்க்கும்போது அதுக்குள்ள ஒரு இறந்த உடல் இருந்திருக்கு. அந்த உடலை பார்த்த அனேஜாவோட பேரண்ட்ஸ் கத்தி கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அவங்களோட 3 வயசு பொண்ணு தான் அந்த மூட்டைக்குள்ள இருந்திருக்காங்க. சொல்லவே ரொம்ப கொடுமையான விஷயம் என்னன்னா அந்த சின்ன குழந்தையோட 2 காலும் துண்டிக்கப்பட்ட நிலைமையில இருந்திருக்கு. கூடவே அந்த பொண்ணோட முகத்தை பிளாஸ்டிக் கவரால அடைச்சி 2 கையையும் கட்டி போட்டிருக்காங்க. இந்த கேஸ்ல கில்லர் அந்த குழந்தைய என்ன மாதிரிலாம் சித்திரவதை பண்ணுனாங்க அப்படிங்கிற உண்மை தன்மையை தெரிஞ்சுக்க இந்த கேஸோட கிரைம் சீன் போட்டோஸை நான் WhatsAppல கொடுத்திருக்கேன். WhatsApp LInk கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த விஷயத்தை பத்தி அந்த ஏரியா போலீஸ்க்கு தெரியப்படுத்தின கொஞ்ச நேரத்திலேயே அந்த area CO Raviko sir, inspector incharge Balwan Singh, sub inspector Rajesh Dwivedi இப்படின்னு ஒரு போலீஸ் படையே அந்த கிராமத்தை சுத்தி வளைச்சிருக்காங்க. எங்க பார்த்தாலும் போலீஸ் வேன் தான் இருந்திருக்கு. அந்த 3 வயசு பிஞ்சு குழந்தைக்கு நடந்த இந்த பயங்கரம் யூபி ஃபுல்லா காட்டு தீயை விட வேகமா பரவ ஆரம்பிச்சதும் மக்கள் எல்லாரும் அவங்களோட கோபம் கலந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருக்காங்க. இப்போ இந்த news சோசியல் மீடியால viral ஆனதுக்கு அப்புறம் சப் இன்ஸ்பெக்டர் ராஜேஷ் திவேதி தலைமையிலான போலீஸ் அதே இடத்துலயே 3 டீமா பிரிஞ்சு ஆரம்ப கட்ட விசாரணையை ஸ்டார்ட் பண்றாங்க.
இந்த விசாரணையில அந்த கிராம மக்கள் உட்பட அந்த குழந்தையோட அம்மா இவங்க எல்லாரும் போலீஸ் கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா, எங்களுக்கு இதே கிராமத்துல வசிக்கிற சாகிர் அகமது அப்படிங்கிற நபரோட குடும்பத்து மேலதான் சந்தேகம் இருக்குது. அவங்க தான் என்னோட குழந்தைய கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க. இப்படி சாகிர் அகமது குடும்பத்து மேல குற்றம் சுமத்த ஒரு முக்கியமான காரணம் இருந்திருக்கு. அதாவது அந்த நபரோட ஒய்ஃப் சாய்ரா பானு மாந்திரீகத்துல அதிக ஈடுபாடு கொண்டவங்க. ஆல்ரெடி இந்த குடும்பம் தௌனி அப்படிங்கிற பகுதியில வாழ்ந்துட்டு வரும்போது சாய்ரா பானு அதிகமா மாந்திரிகம் பண்ணிருக்காங்க. சோ பயந்து போன அந்த பகுதி மக்கள் இனிமே இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க இங்க இருக்க கூடாதுன்னு அழுத்தம் கொடுத்ததுனாலதான் அந்த வீட்டை காலி பண்ணிட்டு ஹசன்பூர் கிராமத்துக்கு வந்திருக்காங்க. இப்படி இந்த கிராமத்துக்கு வந்து பல வருஷம் ஆகுது. இவங்க மாந்திரிகம் பண்ற விஷயம் அந்த கிராமவாசிகள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஆனாலும் அவங்க அதை பெருசா கண்டுக்கல. ஆனா இப்போ பக்ரீத் பண்டிகை வர்றதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே 3 வயசு சின்ன பொண்ணு இறந்து போயிருக்கா. அதுவும் அந்த குழந்தையோட 2 காலும் துண்டிக்கப்பட்டிருக்கு. சோ அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் அந்த குழந்தையோட காலை வெட்டி மாந்திரீகம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அந்த கிராம மக்கள் எல்லாரும் அந்த வீட்டை முற்றுகையிட்டு இருக்காங்க. இந்த கேஸோட தீவிரத்தால எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாதுன்னு நினைச்ச போலீஸ் அந்த கிராமம் ஃபுல்லா பாதுகாப்புக்காக நிறைய போலீஸ குவிச்சிருக்காங்க. சோ இந்த டைம்ல சந்தேக நபரா இருக்கிற சாகிர் அகமது, அந்த நபரோட ஒய்ஃப், 2 பசங்க, ஒரு பொண்ணு இப்படின்னு மொத்தம் 5 பேரை அரெஸ்ட் பண்ணி கஸ்டடியில எடுத்திருக்காங்க. குறிப்பா இதுல கவனிக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் அந்த பகுதியில மளிகை கடை வச்சிருக்காங்க. இப்போ அந்த 5 பேரையும் தனித்தனியா உட்கார வச்சு இன்வெஸ்டிகேட் பண்ணின போலீஸ் இது மாந்திரீகத்துக்காக நடந்த கொலை இல்ல அப்படின்னும் இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கும் இந்த கொலைக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்ல அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அப்படின்னா இந்த கொலைய வேற யாரு பண்ணிருப்பாங்கன்னு போலீஸ் பலமா யோசிக்கிறாங்க. இந்த சமயத்துலதான் இந்த கேஸ்ல ஒரு புது டேர்னிங் பாயிண்ட் வந்திருக்கு. அதாவது பலமா யோசிச்ச போலீஸ்க்கு இன்னொரு முக்கியமான விஷயம் தெரிய வருது. அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் சந்தேக நபரை கூப்பிட்டு கிடுக்குப்பிடியா விசாரிச்சதுல யாரும் எதிர்பார்க்காத ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் வெளியாகிருக்கு. அந்த ட்விஸ்ட் என்ன, கொலை பண்ணின அந்த கில்லர் யாரு, கொலைக்கான மோட்டிவ் என்னன்னு பார்க்கலாம். சம்பவம் அன்னைக்கு, அதாவது 2024 ஏப்ரல் 7ஆம் தேதி காலையில 10 மணிக்கு அனைஜா நூர் தன்னோட வீட்டுல இருந்து இனிப்பு ஏதாவது வாங்குறதுக்காக சாகிர் அகமதுக்கு சொந்தமான அந்த மளிகை கடைக்கு போயிருக்கா. அப்படி போகும்போது அந்த கடையில இருந்த ஃபரானாஸ் அப்படிங்கிற பொண்ணு அந்த 3 வயசு சின்ன குழந்தைகிட்ட நைஸா பேசி தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்கா. கள்ளம் கபடம் இல்லாத அந்த குழந்தையும் ஃபரானாஸ் பின்னாடியே போயிருக்கா. இவங்க 2 பேரும் அந்த வீட்டுக்குள்ள போனதை ஒருத்தர் கூட பார்க்கல.
இப்போ அந்த குழந்தைய கூட்டிட்டு மாடிக்கு போன அவ தன்னோட ரூம்ல வச்சு அந்த குழந்தை கிட்ட சிரிச்சு பேசியிருக்கா. தனக்கு யமனா வரப்போற ஒரு அரக்கி கிட்ட பேசுறோன்னு தெரியாத அந்த பிஞ்சு குழந்தை ஃபரானாஸ பார்த்துட்டு இருக்கும் போதே அந்த குழந்தையோட கழுத்தை இறுக்கமா நெரிச்சு கொலை பண்ணிருக்கா. இப்போ அந்த குழந்தையோட 2 கையையும் கெட்டி முகத்தை பிளாஸ்டிக் கவரை வச்சு அடைச்சி ஒரு சாக்கு மூட்டைக்குள்ள திணிச்சிருக்கா. இப்படி கொலை பண்ணின கொஞ்ச நேரத்திலேயே அந்த சாக்கு மூட்டைய மொட்டை மாடிக்கு கொண்டு போய் அங்க இருந்து தூக்கி வீசியிருக்கா. சொல்ல போனா ஃபரானாஸ் வீட்டுக்கு பின்னாடி இருந்துதான் போலீஸ் அந்த சாக்கு மூட்டைய மீட்டிருக்காங்க. இதுல இன்னொரு அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, அந்த 3 வயசு சின்ன குழந்தைய கொடூரமா கொலை பண்ணின அந்த அரக்கிக்கு வெறும் 20 வயசுதான். தன்னோட மக தான் கில்லர்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒட்டுமொத்த ஃபேமிலியே பயங்கரமா ஷாக் ஆகியிருக்காங்க. சரி, ஓகே, ஃபரானாஸ் அந்த குழந்தைய கொலை பண்ண முக்கியமான காரணமே பொறாமையும் வெறுப்பும் தான். கிளியரா சொல்லணும்னா ஹசன்பூர் கிராமத்தை சேர்ந்த டேனிஸ் அலி சில வருஷத்துக்கு முன்னாடி ரபிகான மேரேஜ் பண்ணிருக்காங்க. இப்படி ரபிகான மேரேஜ் பண்றதுக்கு முன்னாடி ஃபரானாஸ், அதாவது மளிகை கடைக்காரரோட பொண்ணை லவ் பண்ணிருக்காங்க. இப்படி லவ்வரா இருந்த 2 பேரும் பல தடவை தனிமையில சந்திச்சு பேசி பழகிருக்காங்க. ஆனா விதியோட விளையாட்டுல இந்த காதல் ஜோடியால மேரேஜ் பண்ண முடியல. சோ டேனிஸ் அலி குடும்பத்தை சேர்ந்தவங்க அந்த நபருக்கு ரபிகான மேரேஜ் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்களுக்கு பிறந்த குழந்தை தான் இறந்து போன அனைஜா நூர். தனக்கு மேரேஜ் ஆகி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் டேனிஸ் தன்னோட எக்ஸ் லவர் கூட போன்ல பேசியிருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச ரபிகான் தன்னோட ஹஸ்பண்டை கண்டிச்சது மட்டும் இல்லாம ஃபரானாஸ கடுமையா திட்டி அந்த பொண்ணு கூட சண்டை போட்டிருக்காங்க. சோ ஃபரானாஸ், டேனிஸ் அலி இவங்க 2 பேரும் கொஞ்ச நாள் பேசாம இருந்திருக்காங்க. இப்போ 20 வயசான ஃபரானாஸ் என்ன நினைச்சிருக்கான்னா, நம்மள டேனிஸ் கூட பேச விடாம தடுக்கிறது இந்த ரபிகான். இது மட்டும் இல்லாம தன்னை அடிக்கடி திட்டி சண்டை போட்டுட்டே இருக்கிறா. இவளை நிம்மதியா தூங்க விடக்கூடாது, வாழ்க்கை ஃபுல்லா அவளுக்கு கஷ்டம் கொடுக்கற மாதிரி பெருசா ஏதாவது பண்ணணும்னு யோசிச்சிருக்கா. சோ ரபிகான பழி வாங்கணும்னா அவ அதிகமா நேசிக்கிற யாரையாவது கொலை பண்ணணும்னு நினைச்சு தன்னோட கடைக்கு வந்த அந்த 3 வயசு சின்ன குழந்தைய கொடூரமா கொலை பண்ணி எதுவும் தெரியாத மாதிரி மக்களோட மக்களா சேர்ந்து குழந்தைய தேடுற மாதிரி நடிச்சிருக்கா. இந்த கேஸ்ல இன்னொரு அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, அந்த சிறுமியோட அட்டாப்சி ரிப்போர்ட்ல உடம்புல பல இடத்துல பல்தடம் இருந்ததாவும் அந்த குழந்தையோட 2 காலையும் மிருகங்கள் தான் கடிச்சு சாப்பிட்டுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வெறும் 20 வயசுல பொறாம கலந்த பகையால ஒரு 3 வயசு சின்ன குழந்தைய கொலை பண்ணின இந்த அரக்கி பரானாஸ அரெஸ்ட் பண்ணின போலீஸ் ஜெயில அடைச்சிருக்காங்க. ரீசெண்டா நடந்த இந்த கேஸோட விசாரணை கோர்ட்ல நடந்துட்டு தான் இருக்குது. காதல் மோகத்துல இருந்த ஃபரானாஸ் தன்னோட பழிவாங்குற எண்ணத்தால ஒரு அப்பாவி குழந்தையோட உயிருக்கு யமனா வந்திருக்கா. கோவம் அதிகமாகும் போது பழிவாங்குற எண்ணமும் சேர்ந்து வந்துரும். சோ ஒவ்வொருத்தரும் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களோட வாழ்க்கை துணைக்கும் உண்மையா இருங்க.
டேனிஸ் ஃபரானாஸை லவ் பண்ணினது தப்பு இல்ல, ஆனா தனக்கு மேரேஜ் ஆனதுக்கு அப்புறமும் அந்த பொண்ணு கூட அஃபர்ல இருந்ததுதான் மிகப்பெரிய தப்பு. இந்த கேஸ்ல வர்ற ஃபரானாஸோட செயலை பத்தியும் ஃபரானாஸை லவ் பண்ணின டேனிஸோட செயலை பத்தியும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.